வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா துவரம்பருப்பு கரு தொகையில வைக்க போறோம். இது சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற ஒரு side dish. இப்போ இதுக்கு என்ன தேவைன்னா, நான் ஒரு அழாக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்கேன். அதுக்கு ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல், பெருங்காய கட்டி எடுத்துட்டுருக்கேன். இந்த பெருங்காய கட்டி எப்படி எப்படி எடுக்கணும்னா, எல்ஜி கட்டியை வாங்கி நம்ம பொடி பொடியாக அதை கிள்ளிட்டு நீங்கள் அப்படியே வச்சோம்னா அது மறுபடியும் ஒட்டின்னு விடும். அதனால இந்த அரிசி மாவு இருக்கு இல்லையா, அந்த அரிசி மாவுல இதுமாரி பிச்சு பிச்சு போட்டுட்டேன்னாக்க ஒரு ரெண்டு நாள் அதில் கடந்ததுன்னா இந்தமாரி தனித்தனி பீஸாக வந்துடும். அப்புறம் நம்ம தனியாக டப்பாவில் எடுத்து வச்சுட்டு இதுமாரி பொரிக்க வேண்டியதுக்கு இதுமாரி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு துவரம்பருப்பு, மிளகா வத்தல், புளி, பெருங்காயம், உப்பு, ஒரு சிட்டிகை வெல்லம். வெல்லம் போட்டுக்கிறதும் போட்டுக்காததும் உங்கள் விருப்பம். அதுமாரி தேங்காய் அதில் சேர்க்கறதும் சேர்க்காததும் உங்கள் விருப்பம். இது வந்து நான் சொல்கிறது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ இது நான் என்ன பண்ணணும்னா, நான் இப்போ ரெண்டு முட்டையில் ஜலம் விட்டுட்டேன், வெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து பருப்பு வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் எல்லாரும் பெருங்காயம் சேர்க்கிறா. சில பேர் பூண்டு சேர்ப்பா, நான் பெருங்காயம் சேர்க்கிறேன். பெருங்காயம் ஒரு கட்டி போட்டுண்டாச்சு. இது கூடயே நம்ம இந்த துவரம் பருப்பு, மிளகா வத்தல் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து விடலாம். சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை நம்ம வந்து வறுக்கணும். இப்போ இது நம்ம துவரம்பருப்பு தொகையலுக்கு வறுக்க வறுபட்டு கொடுத்து நல்லா செவக்க வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு தட்டில் நம்ம இதை எடுத்துக்கணும். இது நல்லா ஆறின விட்டி தான் நீங்கள் வந்து தொகையில் அரைக்க முடியும். இல்லைன்னா மிக்சி ஜார் மேலே மூடி வந்து அப்படியே தூக்கி தூக்கி அடிக்கும். இந்த மாதிரி வறுத்து பெருங்காயம், மிளகாய் வத்தல், துவரம்பருப்பு. இந்த புளியை நான் கொஞ்சோண்டு ஜலத்தில் ஊற வச்சு வச்சிருக்கேன், இதையும் போட்டுக்கிறேன் நான். இதுக்கு ஒரு சிட்டிகை அளவுக்கு வெல்லம் போட்டுருந்தா போதும். இதுக்கு தேவையான உப்பு அவ்வளோதான். இதை நைஸாக நம்ம அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் நம்ம இப்போ இந்த துவரம்பருப்பு தொகையலுக்கு இதை அரைச்சாச்சு. இதை அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இது வந்து ஆல் டைம் ஃபேவரட் டிஷ் அப்படின்பா. ஹெல்த்தி ஃபுட்டு, ரிச் புரோட்டீன் இருக்குது. இது வந்து சாதத்தில் போட்டுட்டு நல்லெண்ணெயை விட்டுண்டு சூடான சாதத்தில் போட்டுட்டு சாப்பிட்ற பழக்கம். சில பேர் வந்து நைஸ் பேஸ்ட்டாக அரைப்பா, சில பேர் கோர்ஸாக அரைப்பா. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் அரைச்சிக்கலாம். இங்கே வந்து இந்த துவரம்பருப்பு தொகையலுக்கு வந்து துவரம்பருப்பு தொகையில் தான் அப்படிங்கிறது கிடையாது. இதில் துவரம்பருப்பு பாதி, பயத்தம்பருப்பு பாதியும் வச்சு அரைக்கலாம். பியூர் வெறும் பயத்தம்பருப்பு மட்டும் வச்சு கூட அரைக்கலாம். இல்லை நீங்கள் கடலைப்பருப்பு வச்சு அரைக்கலாம். நான் வந்து இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட் படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக துவரம்பருப்பு அரை வச்சு அரைச்சிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.